தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரும்பொழுது இவங்களும் பிரியங்காவும் ராகுலும் இங்கே வந்து பிரச்சாரம் பண்றது திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக ஒரு பலம் சேர்க்கிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். திருப்பரங்குன்றம் போன்ற விஷயங்கள்ல வந்து பாஜக ஒரு மத அரசியல் செய்யும் போது கண்டிப்பாக வந்து ராகுலும் வந்து இவரும் பிரியங்காவும் வர்றது முக்கியமான ஒரு அணுகுமுறையா பார்க்குறேன். இந்த விஷயத்துல ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றமா பார்க்குறேன். ஸோ இதை வந்து சாதாரணமா எடுத்துக்கல அவங்க. ராகுலும் வந்து பிரியங்காவும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற புதிய சூழலை வந்து சாதாரணமாக எடுத்துக்கல, அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. ஸோ மதவாத சக்திகளை வந்து அடக்க வேண்டிய கட்டாயம் பொறுப்பு அவங்களுக்கு இருக்குன்றதை உணர்றாங்க. கிராம கமிட்டி மாநாடுகள்லாம் என்ன அப்படின்னு தெரியல. பாத யாத்திரை போறாரு ராகுல்னா பாத யாத்திரை போகலாம், போய் கிராம கமிட்டியில இருக்கிற உறுப்பினர்களை சந்திக்கலாம். கிராம கமிட்டிகள் மாநாடுன்னா அது என்ன? ஒரு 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 எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சில எவ்வளவு கிராம கமிட்டி இருக்கோ அதெல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுவாங்களா? அது அந்த அந்த மொடஸ் ஆப்பரண்டி என்னன்னு தெரியல, அந்த நடைமுறை என்னன்னு தெரியல ஆக்சுவலா. பட் அவர் எல்லா காங்கிரஸ் தொண்டர்களையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும், நடைபயணம் போவதன் மூலமாக எல்லா மக்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஏற்கனவே ஓட்சோர் பண்றவங்களாம் தேச துரோகினா யார் யார் ஓட்சோர்ல இருக்காங்களோ அவங்களாம் தேச துரோகி தான். அதாவது வந்து அமித்ஷாவும் பிரதமரும் தானே அந்த தேர்தல் கமிஷனை நியமிக்கிறாங்க. அந்த தேர்தல் கமிஷன் தானே இந்த அநியாயத்தெல்லாம் பண்றாரு. அவருக்கு பாதுகாப்பு வேற கொடுக்குறாங்க, அவர் மேல எந்த கேஸும் போடக்கூடாதுன்னு. தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனையும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஓட்டு வாங்குற அளவுக்கு திமுக செயல்படும் போது இந்த மாதிரியான மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பாஜக கையில் எடுத்து அதை பண்ணும்பொழுது திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்னும் நெருக்கமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதையும் பார்க்கிறோம் நம்ம. ஆக்சுவலா பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமே வந்து திமுக கூட்டணியில ஒரு நெருக்கம் வந்தது. அதனால தான் அந்த கமிட்டியெல்லாம் போட்டாங்க காங்கிரஸ். மற்ற கட்சிகளும் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் வந்து எந்த கட்டத்திலையும் வந்து தமிழ்நாட்டில் பாஜக பலம் பெறக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் விஷயத்துல பாஜக எடுக்கிற அந்த ரோலை பார்த்து அவங்க இப்ப என்ன பண்றாங்க, ரொம்ப விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு, நம்ம வந்து ஒன்னா இருந்தாதான் வந்து பாஜக வீழ்த்த முடியும், இல்லாட்டி அவங்க பல விதங்களை தொந்தரவு பண்ணுவாங்கன்ட்டு இன்னும் மேலும் அது நெருக்கமாகும் போது தான் இந்த பிரதீப் சக்கரவர்த்தி போய் பார்த்தார். பிரவீன் சக்கரவர்த்தி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், இப்போது மிக அண்மையாக ஒரு Breaking News ஒன்று வந்திருக்கு. ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். திரு ராகுல் காந்தி அவர்கள் பாத யாத்திரை மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கிறது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக திரு செல்வ பெருந்தகை அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
குறிப்பாக கிராம கமிட்டி ஒரு மாநாட்டையும் வந்து நடத்த போறாங்க, நடத்துவதாகவும் அதில் வந்து ராகுல் காந்தி பங்கேற்பார் என்ற ஒரு அறிவிப்பும் வந்திருக்கிறது. குழுக்களும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. காங்கிரஸ் கட்சி இப்படி ஒரு முன்னெடுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் தவெக உடன் பேச்சுவார்த்தை என்ற ஒரு சலசலப்பு இருந்து கொண்டிருந்த நிலையில் ராகுல் காந்தி தமிழகம் வர இருக்கிறார். அவர் 234 தொகுதிகளிலும் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பாத யாத்திரை மற்றும் பிரச்சாரங்கள் பிரியங்கா காந்தி அம்மையார் இப்படி பண்ணும் பொழுது டிஎம்கே அலையன்ஸ் எந்த அளவுக்கு ஒரு உத்வேகம் தரும்? அவங்க வேற ரூட்டுக்கு எதுவும் எடுப்பாங்களா?
இல்ல, அதாவது வந்து காங்கிரஸ் தலைமையில வந்து ஈவன் பீகார்ல கூட ராகுல் காந்தி இப்படிலாம் பண்ணார் சொல்ல முடியாது. ஓட் ஷோருக்காக ஒரு யாத்திரை போனாரு தேஜஸ்வியோட. பட் மாநிலம் முழுக்க அவர் போல, ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்கள்ல போனார் அங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரும்பொழுது இவங்களும் பிரியங்காவும் ராகுலும் இங்கே வந்து பிரச்சாரம் பண்றது திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக ஒரு பலம் சேர்க்கிற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். எஸ்பெஷலி இங்கே திருப்பரங்குன்றம் போன்ற விஷயங்கள்ல வந்து பாஜக ஒரு மத அரசியல் செய்யும் போது கண்டிப்பாக வந்து ராகுலும் வந்து இவரும் பிரியங்காவும் வர்றது முக்கியமான ஒரு அணுகுமுறையா பார்க்குறேன். இந்த விஷயத்துல ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றமா பார்க்குறேன். ஸோ இதை வந்து சாதாரணமா எடுத்துக்கல அவங்க. ராகுலும் வந்து பிரியங்காவும் தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற புதிய சூழலை வந்து சாதாரணமாக எடுத்துக்கல, அவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. ஸோ மதவாத சக்திகளை வந்து அடக்க வேண்டிய கட்டாயம் பொறுப்பு அவங்களுக்கு இருக்குன்றதை உணர்றாங்க. அதனால கண்டிப்பா இது இந்த சம்பந்தமா இங்க வந்திருக்கிறது காங்கிரஸை மட்டும் பலப்படுத்துவதற்கல்ல, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி, திமுக தலைமையில் இருக்கிற இந்தியா கூட்டணியை பலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை அவர்கள் எடுத்துக்கொண்டு செயல்படுவார்கள் என்பது என்னுடைய கருத்து. அதுக்காக தான் வராங்கன்னு நினைக்கிறேன். பட் அதுல ஒரு புரியாத விஷயம் என்னன்னா, கிராம கமிட்டி மாநாடுகள்லாம் என்ன அப்படின்னு தெரியல. பாத யாத்திரை போறாரு ராகுல்னா பாத யாத்திரை போகலாம், போய் கிராம கமிட்டியில இருக்கிற உறுப்பினர்களை சந்திக்கலாம். கிராம கமிட்டிகள் மாநாடுன்னா அது என்ன, ஒரு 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 எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சில எவ்வளவு கிராம கமிட்டி இருக்கோ அதெல்லாம் கூட்டி ஒரு மாநாடு போடுவாங்களா? அது அந்த அந்த மொடஸ் ஆப்பரண்டி என்னன்னு தெரியல, அந்த நடைமுறை என்னன்னு தெரியல ஆக்சுவலா. பட் அவர் எல்லா காங்கிரஸ் தொண்டர்களையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும், நடைபயணம் போவதன் மூலமாக எல்லா மக்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஏற்கனவே ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை போனதை நம்ம பார்த்தோம். அதன் மூலமா காங்கிரஸுக்கு வந்து ஒரு செல்வாக்கு, கர்நாடகால வெற்றியெல்லாம் வந்ததை நம்ம பார்த்தோம் நம்ம. அதனால வந்து நிச்சயமாக அவருடைய, அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல பாஜக எடுக்கிற அந்த பிளவுவாத அரசியலை எதிர்த்து கண்டிப்பாக முளையிலேயே அதை கிள்ளிவிட வேண்டும் என்ற அந்த அந்த நோக்கத்துல ராகுலும் பிரியங்காவும் இங்க வர்றது வந்து இந்தியா கூட்டணியோட வெற்றிக்கு ரொம்பவும் உதவும் என்பது என்னுடைய கருத்து.
சார், இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. ராகுல் காந்திக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு தமிழ்நாட்டுல. அது சொற்பமாக இருந்தாலும் அவருடைய இமேஜுக்குன்னு காங்கிரஸ் கட்சிக்குன்னு திரு ராகுல் காந்திக்குன்னு பர்டிகுலரா இருக்கு ஒரு ஓட் பேங்க். அதை வந்து நிச்சயமாக இந்த டிஎம்கே அலையன்ஸுக்கு இந்த முறை கிடைக்கும் ராகுல் பிரச்சாரம் பண்ணாருன்னா அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ராகுல் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் அல்லது அவரை வந்து ஒரு நல்ல தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கலாம். ஆனால் வந்து ராகுலுக்கு இருக்கிற தனிப்பட்ட ஆதரவு என்பதை விட காங்கிரஸ் மேல இருக்கிற ஒரு அபிமானம் அல்லது ஒரு ஆர்வம் அல்லது அந்த மாதிரியான விஷயங்கள், பிடிப்பு போன்ற விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் வந்து செல்வாக்கே தவிர ராகுல் காந்தி வந்து இன்னும் ரொம்ப ஆக்டிவா செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயம். நேற்று அவர் வந்து பார்லிமெண்ட்ல பேசின அந்த ஓட்சோரெல்லாம் வந்து நல்ல ஒரு ஆதரவை பெற்றிருக்கு. அது வந்து எல்லாருமே அப்ரிஷியேட் பண்றாங்க. அவர் பேசின விஷயங்கள் எப்படி அவர் தன்னுடைய ஆர்கியூமெண்ட்டை கட்டமைச்சார் என்ற விஷயம் இருக்குல்ல, எப்படி இந்த பிளவுவாத சக்திகள் வந்து நம்ம நாட்டுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸை கைப்பற்றுறாங்க, கைப்பற்றிட்டு எப்படி அவங்க ஆளுங்களை வச்சு வேலைகளை பண்றாங்க, எப்படி ஓட்சோர் நடக்குது, ஓட்சோர்ன்றது எப்படி தேச துரோகம் போன்ற விஷயங்கள்லாம் அவர் சொன்ன அந்த அந்த சுதந்திரம் பெற்றதுலேருந்து காந்தியை பண்ணது யாருன்னு
சார், அப்பட்டமா ஆளும் ஆட்சியாளர்களை வந்து பிரதமர், உள்துறை அமைச்சர் போன்றவர்கள் எல்லாம் வந்து தேச துரோகிங்கிற போல அவர் சொல்றாரு சார்.
ஆமா, அவரு ஓட்சோர் பண்றவங்கலாம் தேச துரோகினா யார் யார் ஓட்சோர்ல இருக்காங்களோ அவங்களாம் தேச துரோகி தான். அதாவது வந்து அமித்ஷாவும் பிரதமரும் தானே இந்த தேர்தல் கமிஷனை நியமிக்கிறாங்க. அந்த தேர்தல் கமிஷன் தானே இந்த அநியாயத்தெல்லாம் பண்றாரு. அவருக்கு பாதுகாப்பு வேற கொடுக்குறாங்க, அவர் மேல எந்த கேஸும் போடக்கூடாதுன்னு. அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு. நேற்று அவர் கட்டமைச்ச அந்த வாதம் இருக்குல்ல, எப்படி ஆறு இன்ஸ்டிடியூஷன்ஸை பிடிக்கிறாங்க, அது யூனிவர்சிட்டியா இருந்தாலும் சரி, சிபிஐ இடியா இருந்தாலும் சரி, எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்ற அந்த கட்டமைக்கிற அந்த வாதம் இருக்குல்ல. தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல இந்த மாதிரி பிளவுவாத அரசியல் செய்யும் பாஜக எதிர்த்து கவுண்டர் பண்றதுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா கீழே வந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த வேலை செய்யறது தான் இவர் ராகுல் போன்றவர்கள் பாத யாத்திரை போகும்போது நிச்சயமாக இளைஞர்கள் மத்தியில வந்து ஒரு எழுச்சியை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பார்த்துட்டு பாஜகவும் செய்யலாம். பிரதமரும் சும்மா இருக்க மாட்டார், அவரும் தன் பங்குக்கு நடப்பாரு, பாரதியார் பாட்டை பாடுவாரு, எல்லாம் பண்ணுவார். அவரும் அதெல்லாம் பாடிட்டு எல்லாம் பண்ணுவார். அவரும் நிறைய ரோடு பதிலாக நடந்து கூட போவார், சொல்ல முடியாது சில ஏரியாக்கள், அது மாதிரி கூட பண்ணுவார். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா வந்து இங்க காங்கிரஸ் ஒரு புதிய ஒரு புத்துணர்வு கிடைக்கும் இந்த கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு ஒரு புதிய புத்துணர்வு கிடைக்கும். அதுவும் நீங்க பிரியங்கா தலைமையில மகளிர் மாநாடு போன்ற விஷயங்கள்லாம் சொல்றீங்க. அது நிச்சயமாக வந்து அது ஒரு வகையில பாத்தீங்கன்னா பெண்கள் ஏற்கனவே வந்து திமுக ஓட் பேங்கா மாறி இருக்கிற சூழல்ல, அவங்க 1000 ரூபாய் வாங்கியிருக்கிற சூழல்ல மேலும் 30 லட்சம் பேருக்கு கொடுக்க போறாங்க, 1.5 கோடி பேருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்ற சூழல்ல பெண்களோட ஓட் பேங்க் வந்து திமுக பக்கம் இருக்கிற சூழல்ல இன்னும் பிரியங்கா போன்றவர்கள் பெண்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அதற்கான வாய்ப்பு வந்து அதிக ஓட்டுகள் அதிகப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, அப்படி 1000 ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டாங்கன்னு இன்னைக்கு சொல்றாரு எடப்பாடி சொல்றாரு பேசும்போது. 1000 ரூபாய் கொடுத்தா கூட வாங்கிட்டு எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எப்படி சொல்றாரு தெரியல. அங்க வந்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் துட்டு வாங்கிட்டு ஓட்டு போட்டதை மறந்துட்டார் போல் இருக்கு அவர். ஆக்சுவலா இங்க மட்டும் போட மாட்டாங்க. அரசாங்கம் வந்து 1000 ரூபாய் கொடுக்கறதுன்றது ஒரு தனிப்பட்ட பெண்ணுக்கு எவ்வளவு உதவியா இருக்குன்னு அந்த பெண்ணை பற்றி கேட்டாதான் தெரியும். ஒரு கிராமத்துல இருக்கிற பெண்மணியை கேட்டாதான் தெரியும் அந்த 1000 ரூபாய் அந்த அம்மாவுக்கு எவ்வளவு உதவியா இருக்குன்ட்டு. அவங்க எப்படி ஓட்டு போடாத இருப்பாங்க? அதனால வந்து எடப்பாடி சொல்லலாம், எதிர்கட்சியா இருக்கும்போது அது மாதிரி சொல்ல வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. ஒரு குழந்தைக்கு பிரேக்ஃபாஸ்ட் போடுற ஸ்கீம்ல அந்த தாய்மார்கள் எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. தன்னுடைய பசங்க வந்து உப்புமா பொங்கல்னு சாப்பிட்றாங்க டெய்லி ஸ்கூல்ல போயிட்டு. அவங்கெல்லாம் கிராமத்துல அவங்கெல்லாம் வந்து உப்புமா பொங்கல்லாம் எப்போ பண்றது? அவங்க பொங்கல்லாம் பண்ணவே மாட்டாங்க பெரும்பாலும். ஏதோ இட்லி தோசை அந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்களே தவிர இந்த மாதிரி விதவிதமான டிஃபன்லாம் பண்ணுவாங்களா? ஏதோ அங்கே ஸ்கூல்ல கிடைக்குது. அதெல்லாம் பெண்களை ரொம்ப கவர்ந்த ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்களை தேடி மருத்துவம்லாம் வந்து வீட்டில் இருக்கிற பிபி சுகர் பேஷண்ட்ஸுக்கு மாதம் மாதம் மருத்துவம் மருந்துகள்லாம் கொடுத்து அது ஒரு பெரிய ஹிட்டாக இருக்குது ஆக்சுவலாக. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனையும் கான்சன்ட்ரேட் பண்ணி ஓட்டு வாங்குற அளவுக்கு திமுக செயல்படும் போது இந்த மாதிரியான மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பாஜக கையில் எடுத்து அதை பண்ணும்பொழுது
சார், இப்போ ராகுல் காந்தி அவர் வர்றாரு தமிழ்நாட்டுக்கு, நிச்சயமா இது வந்து ஒரு உத்வேகமாக தான் இருக்கும் அப்படின்ற விஷயம் சொல்றீங்க. ஆனால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகிகள் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பொதுவெளியில் சொல்வது, இன்னும் சொல்லப்போனால் தவெகவின் தலைவர் விஜய் அவர்களை வந்து சிலர் சந்திப்பது, இதெல்லாம் இப்படியான ஒரு கசப்பான உணர்வுகள், சில சலசலப்புகள் வந்து ஏற்பட்டது போல பொதுவெளியில செய்திகள் இருக்கு. இதற்கு ராகுல் காந்தி அவர்கள் முற்றுப்புள்ளி வைப்பாரா? நாங்கள் திமுகவுடன் கூட்டணி இருக்கிறோம், இந்தியா கூட்டணிக்கு திமுகவுடைய பங்களிப்பு மிகப்பெரியது, நாங்கள் திமுக கூட்டணி தான் தொடர்வோம் என்று அவர் தெளிவுபடுத்துவாரா?
தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு. அவர் எதை சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாரு? தமிழ்நாட்டில் அவர் வந்து கீழே பாத யாத்திரை போகும்போது என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாரு? காங்கிரஸ்காரர்களுக்கு என்ன சொல்லுவாரு? நீங்க ஒற்றுமையா இருந்து வந்து இங்க பிளவுவாத சக்திகளை தோற்கடிக்கணும், அதுதான் நம்ம வேலை. இங்க இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணியை தோற்கடிக்கணும், அதுதான் நம்ம வேலை. நீங்க உங்களுக்குள்ள எந்த வித்தியாசத்தையும் பார்க்காதீங்க. அரசியல் ரீதியா வந்து நம்ம வந்து பிளவுவாத சக்திகளை தோற்கடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லி பிரச்சாரம் பண்ணுவாரு. ரெண்டாவது வந்து அந்த மாதிரியான இந்த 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 ராகுலும் பிரியங்காவும் இங்க வர விஷயமே வந்து இந்தியா கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான ஒரு இன்னொரு முயற்சியா தான் நான் பாக்குறேன் ஆக்சுவலா. அதாவது பிளவுவாத அரசியல் எடுக்கிற பாஜகவுக்கு பதில் கொடுக்கறதுக்காக தான் இங்க வராங்க. அதை வந்து தொடக்கத்திலேயே வந்து அந்த விஷயங்களை வந்து இங்க வந்து நம்ம கவுண்டர் பண்ணி அதை வந்து ஒரு மாதிரி ஓரங்கட்டணுன்ற அந்த நினைப்பை தான் அவங்க இங்க வராங்கன்றத நம்ம பாக்குறோம் நம்ம ஆக்சுவலா. அதனால வந்து அவங்க ரெண்டாவது வந்து திமுக வந்து தவெகவோட காங்கிரஸ் போயிடுமான்ற ஒரு வதந்தியை சில பேர் கிளப்பி விட்டு இருக்கும்போது, இந்த பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் போய் சந்தித்து வரும்போது சந்தேகம் இருக்கும்போது அதெல்லாம் கிடையாது, நாங்க தொடர்ந்து இந்தியா கூட்டணியில தான் உறுதியா இருக்கோம், தொடர்ந்து திமுகவோட தான் உறுதியா இருக்கோம்னு அதை மீண்டும் வலியுறுத்துற ஒரு விஷயமா கூட இப்ப என்ன சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க? போனா வந்து திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, எங்க கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வரணும், தமிழ்நாட்டுல பிளவுவாத அரசியலை தலை தூக்க பண்ணணும், அந்த எண்ணத்துல தான் அவங்க ஓட்டு கேட்க முடியும். அந்த அந்த அடிப்படையில் தானே ஓட்டு கேட்க முடியும். அதனால அவங்க இங்க வர்றது வந்து கரெக்டான அணுகுமுறை, சரியான நேரத்துல இந்த விஷயங்களை கையில காங்கிரஸ் எடுத்திருக்காங்க. அதே சமயம் திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்னும் நெருக்கமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதையும் பாக்குறோம் நம்ம. ஆக்சுவலா பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமே வந்து திமுக கூட்டணியில ஒரு நெருக்கம் வந்தது. அதனால தான் அந்த கமிட்டியெல்லாம் போட்டாங்க காங்கிரஸ். மற்ற கட்சிகளும் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் வந்து எந்த கட்டத்திலையும் வந்து தமிழ்நாட்டில் பாஜக பலம் பெறப்படக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றம் விஷயத்துல பாஜக எடுக்கிற அந்த ரோலை பார்த்து அவங்க இப்ப என்ன பண்றாங்க, ரொம்ப விழிப்போடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு, நம்ம வந்து ஒன்னா இருந்தாதான் வந்து பாஜக வீழ்த்த முடியும், இல்லாட்டி அவங்க பல விதங்களை தொந்தரவு பண்ணுவாங்கன்ட்டு இன்னும் மேலும் அது நெருக்கமாகும் போது தான் இந்த பிரதீப் சக்கரவர்த்தி போய் பார்த்தார். பிரவீன் சக்கரவர்த்தி அதுல அந்த ஏற்பட்ட சந்தேகம் கொஞ்சம் திமுக கொஞ்சம் வருத்தம் இருந்தா கூட அங்க காங்கிரஸ் மேலிடம் வந்து அங்க இந்தியா கூட்டணி டெல்லியில நேற்று கூட பாத்தீங்கன்னா இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுக்கும்போது பிரியங்கா காந்தி தான் பக்கத்துல இருக்காங்க, அது ஸ்பீக்கர் கிட்ட கொடுக்கும்போது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க ஒன்றிணைந்து தான் செயல்படுறாங்க, பார்லிமெண்ட்ல ஒன்றிணைந்து தான் செயல்படுறாங்க. அப்படிலாம் இருக்கும்பொழுது ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் நல்ல உறவு வேற இருக்கு. அதனால இந்த பிரதீப் சக்கரவர்த்தி போய் பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்துட்டாருன்றதுக்காக திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஏதோ பிரச்சனை வந்திருக்குன்னு நம்ம நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருந்தா கொஞ்சம் நஞ்சம் சந்தேகங்கள் இருந்தா கூட அதெல்லாம் போக்குற விதமா தான் இந்த மாதிரியான ராகுலோட யாத்திரை இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் அவர் எப்போ வராரு தெரியாது. எப்போ வந்தாலுமே வந்து நிச்சயமாக வந்து
ஜனவரி மாதம் என்று செய்திகள் கூறப்படுகிறது.
எப்போ வந்தாலுமே இந்த கூட்டணிக்கு வந்து வலு சேர்க்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். அது வேற எந்த நோக்கத்தோடையும் இருக்காது. இந்த கூட்டணி இன்னும் உறுதியா இருக்கு, இந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்ற அந்த நோக்கத்துல தான் வருவாரே தவிர இந்த எலெக்ஷனை பொறுத்த மட்டும் திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் போறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். ஆனா 26ல வந்து விஜயுடைய பலம் தெரிஞ்ச பிறகு 29ல ஏதாவது முடிவு பண்ணுவாங்களே தெரியாது. 26 எலெக்ஷன்ல கண்டிப்பா காங்கிரஸ் இந்த கூட்டணி விட்டு போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி ஏதாவது அவங்க பண்ணினாங்க, அரசியல் என்ன வேணா நடக்கும் அப்படின்னு நம்ம சில பேர் சொல்லலாம். அப்படி நடந்தா அது அந்த கட்சிக்கு போதாத காலம் தான் நினைக்கணும், வேற ஒண்ணு
சார், இன்னொரு கருத்தும் சொல்லப்படுது. இப்போ பலரும் விமர்சனம் வைப்பாங்க, காங்கிரஸ் கட்சிகள் வந்து தொண்டர்கள் வந்து ஒர்க்கே பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு ஒர்க்கர்ஸே கிடையாது, தலைவர்கள் தான் ஜாஸ்தி காங்கிரஸ் கட்சியில, அது ஒரு கட்சியா அப்படின்லாம் கூட கடுமையான விமர்சனத்தை அந்த கட்சியின் மீது வைப்பார்கள். இப்போது சீட் ஷேரிங் வந்து இப்போ குழுவெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. கடந்து இப்ப தொடர்ந்து பார்க்கிறோம், தேர்தல்கள்ல குறைந்து கொண்டே வருகிறது சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த சீட்டு பகிர்வு என்பது காங்கிரஸ் கட்சிக்கு. இந்த முறை 25 அதுக்கு மேலான ஒரு சீட்டை குறைந்தது நாம் பெற வேண்டும், 25 20 15 ஆயிரக்கூடாது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 41 வாங்கினோம், அதற்கு முன்னாடி 63 வாங்கினோம். ஆனா இப்போ இந்த முறை ரொம்ப குறைச்சிடக்கூடாது, சீட்டை வந்து ஓரளவுக்காவது நம்ம தக்க வைக்கணுங்கிறதுக்காகத்தான் வந்து இப்படியான ஒரு சில செயல் திட்டங்களை காங்கிரஸ் தலைமை முன்னெடுத்திருக்கிறது என்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது. என்கிற இப்படி ஒரு கருத்தும் சொல்லப்படுது சார். அப்போ சீட்டு பார்கினை கூட்டுறதுக்கு இப்படி காங்கிரஸ் ஒரு யுக்தியை கையாளுதா?
இல்ல. நம்பர் 1 வந்து நீங்க கேட்டீங்க, காங்கிரஸ்ல வந்து தொண்டர்களே கிடையாதா, கிடையாதுன்னு சொல்றாங்களேன்றீங்க. நிச்சயமாக முன்பிருந்த அளவுக்கு காங்கிரஸ்ல தொண்டர்கள் கிடையாது. ஒரு ஊர்ல 100 திமுக தொண்டர்கள் இருந்தாங்கன்னா காங்கிரஸ்காரங்க 5 பேர் இருந்தாங்கன்னா அதிகம். 5 பேர் ஒரு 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 வட்டத்துல, தமிழ் சென்னையிலேயே ஒரு வட்டம் எடுத்துக்கோங்களேன், 167ன்னு வச்சுக்கோங்க. ஒரு வட்டத்துல வந்து காங்கிரஸ்காரங்க 10 பேரோ 5 பேரோ வந்து அதிகம். ஆனால் திமுக 100 பேர் இருப்பாங்க. அது திமுக வந்து செல்வாக்கு மிக்க கட்சி, தொண்டர் பலம் கொண்ட கட்சி, அது சந்தேகம் கிடையாது. காங்கிரஸ்ல வந்து தொண்டர்கள் எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு, அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலைமை. அந்த 5 பேர் ஹார்ட் கோரா அந்த காலத்துலேருந்து இந்திரா காந்தி நேரு குடும்பத்து மேல இருக்கிற பக்தி காரணமாக அவங்க கூடயே இருப்பாங்க. ஆனால் காங்கிரஸுக்கு என்று ஒரு குட்வில் இருக்கு, ஒரு நம்பிக்கை இருக்கு, காங்கிரஸ் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு, நடுநிலை மக்களுக்கு, எந்த கட்சியும் சாராத மக்களுக்கு பாஜகவை பிடிக்காத மக்களுக்கு, பாஜக வளர்ச்சியை பிடிக்காத மக்களுக்கு காங்கிரஸ் ஒரு நம்பிக்கையா இருக்கு ஆக்சுவலா. அந்த நம்பிக்கை தான் வந்து காங்கிரஸ் ஓட் பேங்கை வளர்க்குது. அது 5% 6% இருக்கிற ஓட் பேங்க் வச்சுக்கோங்க. வெறும் காங்கிரஸோட தொண்டர்கள் மட்டும் ஓட்டு போட்டால் 1% கூட வராது. ஸோ அந்த மீதி இருக்கிற ஓட்டை யார் போடுறாங்கன்னா அந்த நடுநிலையாளர்கள், எந்த கட்சியும் சாராதவர்கள், பாஜகவுக்கு ஜனநாயகவாதிகள், காங்கிரஸுக்கு போட்டியா வந்து மதவாத அரசியல் செய்யும் பாஜகவுக்கு போட்டியாக வந்து காங்கிரஸ் தான் இருக்கு, அவங்கள வளர்க்கணும், அவங்கள ஊக்குவிக்கணுன்ற அந்த நினைக்கிற கூட்டம் இருக்குல்ல.
ஜனநாயக சக்திகள் அந்த மாதிரி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மைனாரிட்டிகள், சிறுபான்மையோர், அவங்கெல்லாம் காங்கிரஸ் வந்து ஒரு நம்பிக்கையா கருதுறாங்க. ஸோ அதனால தொண்டர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க காங்கிரஸ் ஓரம் கட்டுறது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அது கொஞ்சம் ஓட் பேங்கை வாங்கி வச்சிருக்குன்றது உண்மையான விஷயம். அதனால வந்து அதுக்கு அந்த ஓட் பேங்க் இருக்குன்றதான். 6% இருக்கலாம், 5% இருக்கலாம், வேற மாதிரி கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அது வெறும் காங்கிரஸ் தொண்டர்கள் ஓட் பேங்க் மட்டுமல்ல, காங்கிரஸ் மீது நம்பிக்கை கொண்ட நடுநிலையாளர்களோட ஓட்டு, நடுநிலையாளர்கள் ஓட்டாக கூட நான் பார்க்குறேன் ஆக்சுவலா. அதே மாதிரி இவங்க வந்து அதிகமான சீட் கேட்பாங்கன்னா கண்டிப்பா அதிகமான சீட் கேட்பாங்க. ஆனா எவ்வளவு இடத்துல வின் பண்ண போறீங்க அதான் முக்கியம். 25 இடம் கொடுத்து நீங்க 18 இடத்துல வின் பண்ணீங்க. நீங்க யார் யார் எதிர்த்து வின் பண்ணீங்க, எந்தெந்த சீட்டை வின் பண்ணீங்க, 7 இடத்துல தோத்தீங்க. திருப்பி மீண்டும் அந்த 7 இடத்த உங்களுக்கு கொடுப்பாங்களா இல்லையா, அதை மாற்றி விடுவாங்களான்னு சொல்ல முடியாது. போன வாட்டி நீங்க 63 வாங்கினீங்க 2011ல, 2014ல வந்து 41 வாங்கினீங்க, எல்லாம் கரெக்டு. அப்ப இருக்கிற நிலைமை இப்ப இருக்கான்னு சொல்ல முடியாது. உங்களோட வின்னபிலிட்டி என்ன? உங்களுக்கு அதிகமான சீட் கொடுக்கும்போது நீங்க அதிமுகவை எதிர்த்து நீங்க கலங்க வந்தீங்கன்னா அதிமுக அங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீங்களும் அதிமுகவும் போட்டி போட்டா, காங்கிரஸும் அதிமுகவும் போட்டி போட்டா காங்கிரஸ் தோத்துட்டு ஏடிஎம்கே வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி சூழலை வந்து திமுக விடாது. கூடிய மட்டும் காங்கிரஸை வந்து கொஞ்சம் பாஜகவோட மோத விடுறது, வேறு ஒரு கட்சிகளோட அதிமுக கூட்டணி கட்சிகள் வேற ஏதாவது போட்டி போடுவோம் அங்க மோத விடுறது, அந்த மாதிரியான கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ரொம்ப டஃப்பான ஒரு தொகுதியை கொடுக்காம அது வந்து கொஞ்சம் சுமாரா கஷ்டப்பட்டு வெற்றி பெற கூட்ட தொகுதியை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறத பாக்குறோம். கஷ்டமான தொகுதிகளை திமுக எடுத்துக்கும். திமுக அதிமுக போட்டின்னா அதை எடுத்துக்கும். திமுக பாஜக கடுமையா இருக்கு கன்னியாகுமரியில அதை எடுத்துப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் தொகுதியெல்லாம் பார்த்து கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால யோசிச்சு தான் கொடுப்பாங்க. இவங்க அதிகமா கேட்கறது இவங்களோட உரிமை, காங்கிரஸோட உரிமை. ஆனா இப்ப திமுக வந்து ஃபர்தரா புதுசா யாராவது சேர்றாங்க வச்சுக்கோங்க, நாளைக்கே ஓபிஎஸ் வராரு சேர்றாரு வச்சுக்கோங்களேன், ஒரு வாய்ப்பு இருந்து சொல்றேன். கமலஹாசன் ஏற்கனவே சேர்ந்திருக்காரு, தேமுதிக சேர்ந்து வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாம் பங்கிட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஏற்கனவே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டுகள்லாம் அதிகமா கேட்கறாங்க, மதிமுக அதிகமா கேட்கறாங்க. அவங்களெல்லாம் எப்படி சமாளிக்க போறாரு எடப்பாடின்னு தெரியாது. மொத்தத்துல டோட்டலா வந்து இந்த சீட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, அது வந்து திமுகவுக்கு இந்த வாட்டி ரொம்ப சவாலான விஷயம். அதை அவங்க எப்படி பண்ண போறாங்கன்றதை பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ஓ!
3 தேர்தலும் நல்லா பண்ணிட்டார் ஸ்டாலின். இந்த தேர்தலையும் வந்து அவர் ரொம்ப பொறுமையா தான் கையாளுறார் விஷயங்களை. பொறுத்திருந்து பார்க்கணும், எப்படி டீல் பண்றாரு பொறுத்திருந்து பார்க்கணும். பட் சவாலான விஷயமா தான் நான் பார்க்கறேன்.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி இந்த விவகாரத்துல.
தமிழகம் வரும் ராகுல் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை கருத்தில் வைப்பார். விஜயினுடைய கணக்கில் காங்கிரஸ் எப்படியாவது நமது கூட்டணிக்குள் வரும் என்ற ஒரு கால்குலேஷன் அவரிடம் இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களும் காங்கிரசினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து தவெகவுடன் கூட்டணி போக வேண்டும் என்று பொதுவெளியில் அவர்கள் வந்து கருத்துக்களை முன்வைத்தார்கள். எனவே அவர்கள் நிச்சயமாக கருத்தில் வைத்திருக்கிறார்கள். காங்கிரசுடன் எப்படியாவது இந்த ராகுல் தமிழகம் வருகையினுடைய சாக்காக வைத்தாவது அவர்கள் வந்து ராகுலை அணுக முயற்சிப்பார்கள் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. அவர்களுக்கு முழுமையாக அந்த கதவுகள் அடைக்கப்படுமா, இல்லது தொடர்ந்து தான் இருக்குமா?
இல்ல சார், அதாவது வந்து தவெகவோட போகணும்னு சொல்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ்ல இருக்கிற திமுகவை பிடிக்காத அதிருப்தியாளர்கள். அப்புறம் வந்து பல எம்எல்ஏக்களுக்கு திமுக மேல வருத்தம் இருக்கு, எந்த காரியமும் நடக்கல, அதிகாரிகள் செய்ய மாட்டேன்னாங்கன்னு. ஆனால் இப்ப பதவியில் இருக்கிற எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் என்ன சொல்றாங்க, விஜய்க்கு என்ன ஓட்டு இருக்குன்னே தெரியாது, அவரை நம்பி நம்ம ஏன் போகணும்னு கேட்கறாங்க. ஆனா அதே சமயம் அதிருப்தியாளர்கள் திமுக பிடிக்காதவங்க என்ன சொல்றாங்க, திமுக நம்மளை மதிக்கிறதே கிடையாது, நம்மளை ஒரு பெரிய அண்ணன் மனப்பான்மையிலேயே நம்மளை நடத்துறாங்க, அதனால அதுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு நம்ம விஜய் கூட போய் சேரணும் அப்படின்னா. விஜய் கூட சேர்ந்தா என்ன ஆகும்? 70 சீட் கொடுத்தா கூட அதுல நீங்க 5 சீட் வின் பண்ணீங்கன்னா பெரிய விஷயம். இங்க 20, இங்க 25 இடம் வாங்கி 18 இடம் வின் பண்றதுக்கு, அங்க 70 இடம் வாங்கி 10 சீட் வின் பண்றதுக்கு வித்தியாசம் இல்லையா? வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதனால என்ன சொல்றாங்க, விஜய் வந்து அவருக்கு விருப்பம் இருக்கலாம் காங்கிரஸ் வரணும்ட்டு. ஏன்னா திமுக கூட்டணியை வந்து அதை ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கணும்னா காங்கிரஸ் இழுக்கணும்னு ஒரு ஐடியா அவருக்கு இருக்கலாம். ஆனால் காங்கிரஸுக்கு என்ன லாபம் அதனால? 3 தேர்தலை வெற்றியை பார்த்துட்டு இருக்கோம், வரப்போற தேர்தலையும் வந்து விஜய் வந்து வெற்றி பெறுவாரா தெரியாது, ஓட்டு என்ன இருக்குன்னு தெரியாது, நாங்க ஏன் அங்க போகணும்னா வந்து காங்கிரஸ்ல இருக்கிறவங்க கேட்கறாங்க. அவங்க காங்கிரஸ்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, இதை பொலிட்டிக்கலா பார்க்கணும் இந்த விஷயத்த, ஒரு தனிப்பட்ட நபரோட விருப்பு வெறுப்பு வச்சு பார்க்கக்கூடாது. பொலிட்டிக்கலா பாத்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து திமுக கூட்டணியோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றதுதான் பாயிண்டா இருக்கு ஆக்சுவலா. அதனால வந்து தவெக கதவை திறந்து வச்சிருக்கலாம். ஆனா காங்கிரஸ் போய் அந்த கதவை தட்டுமா இல்லையான்றது இப்போ ராகுல் காந்தி நீங்க சொல்ற மாதிரி ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி வரும்போது விஷயங்கள்லாம் வந்து பகிரங்கமா தெரிஞ்சிடும், எப்படி என்ன மூவ்ல அது போயிட்டு இருக்குன்னு. நிச்சயமாக விஜயோட போறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா 1% கூட அதுல இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் இந்த தேர்தலையும் பயணிக்கும் என்பது என்னுடைய கருத்து ஆக்சுவலா.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.